குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர. ஆயிரக்கணக்கில் திரண்டிருக்கிற ஆன்மீக பக்தர்கள் நிறைந்த இந்த அவைக்கு என்னுடைய மாலை வணக்கங்கள். அம்மாவோடு இருக்கிற இந்த அற்புத தருணம் நம் வாழ்வில் என்றைக்குமே மறக்க முடியாத ஒரு இனிய தருணம். எனக்கு தெரியும், இங்கே கூடியிருக்கிற பல பேர் ஏதோ ஒரு பிரார்த்தனையோடு இங்கே வீற்றிருக்கிறீர்கள். அம்மாவினுடைய தெய்வீக ஸ்பரிசம் கிடைத்து அந்த பிரார்த்தனைகளெல்லாம் பலித்துவிடும் என்கின்ற நம்பிக்கையோடு இங்கே வீற்றிருக்கிறீர்கள். நீங்கள் மட்டுமல்ல, உலகத்திலே இருக்கிற லட்சக்கணக்கான மக்கள் இதே நம்பிக்கையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அம்மா அடிக்கடி சொல்லுவார், ஒரு மருத்துவனுடைய தர்மம் என்பது நோயாளிகளை குணப்படுத்துவது என்று. அதுபோல இந்த உலக மாந்தர்களெல்லாம் அல்லல் பட்டு துன்புறுகிற போது அவர்களை அரவணைத்து ஆறுதல் சொல்லி அவர்கள் உள்ளத்திலே ஒரு தன்னம்பிக்கையை உருவாக்குவது என்பது என்னுடைய தர்மம் என்று அம்மா சொல்லுவார். நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஒன்றை நீங்கள் மனதிலே கொள்ள வேண்டும். ஒரு தாய் தன்னுடைய அழுகிற குழந்தையை தன்னுடைய தோளிலும் மார்பிலும் போட்டு ஸ்பரிசித்து அந்த குழந்தையுடைய அழுகையை நிறுத்துவது என்பது அந்த குழந்தையின் மேல் அவள் காட்டுகிற பாசம். அதுபோலதான் ஒரு லோக மாதாவாக இருந்து இந்த உலக மக்களின் துன்பங்களை எல்லாம் கேட்டு, காது கொடுத்து கேட்டு, அவர்களை ஆசீர்வதித்து அரவணைத்து அவர்களுடைய துன்பங்களை எல்லாம் போக்குகிற ஒரு கலங்கரை விளக்கமாக அம்மா இன்றைக்கு நம்முடைய பாரத தேசத்திலே வலம் வந்து கொண்டிருக்கிறார். பல்வேறு இனம், மொழி, கலாச்சாரம் இவைகளை உள்ளடக்கிய ஒரு மிகப்பெரிய நாடு நம்முடைய இந்தியா. அதனால்தான் ஒரு புத்தனும் ஒரு காந்தியும் இந்தியாவில் மட்டுமே பிறக்க முடியும் என்று வரலாற்று ஆசிரியர்கள் கணிக்கிறார்கள். பின்னாலே வருகிற வரலாற்று ஆசிரியர்கள் அம்மா போன்ற இந்த அவதார புருஷர் இந்தியாவில் மட்டுமே பிறந்திருக்க முடியும் என்று வரலாற்றை ஒரு காலத்திலே எழுதுவார்கள். இது சத்தியம். ஒரு மனிதனுடைய அடிப்படை தேவைகள் என்பது உணவு, அடுத்து இருப்பிடம், அடுத்து மருத்துவம், நான்காவது கல்வி, ஐந்தாவது வாழ்வாதாரம். தன்னுடைய துறவு வாழ்க்கையிலே இந்த ஐந்தையும் இந்த நாட்டினுடைய மக்களுக்காக அம்மா வழங்கிக் கொண்டிருக்கிறார். வருடத்திற்கு ஒரு கோடி பேருக்கு அம்மாவினுடைய மடத்தின் மூலமாக உணவு வழங்கப்படுகிறது. வீடு இல்லாத ஏழை மக்களுக்கு மூன்று லட்சம் இலவச வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அது மட்டுமல்ல, கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஒன்பது லட்சம் பேருக்கு இலவச மருத்துவ சிகிச்சை வழங்கப்பட்டிருக்கிறது. டெல்லிக்கு அருகிலே இருக்கிற பரிதாபாத்திலே இரண்டாயிரத்தி அறுநூறு படுக்கைகளை கொண்ட ஆசியாவிலேயே மிகப்பெரிய ஒரு மருத்துவமனையை அம்மா இந்த நாட்டு மக்களுக்காக அர்ப்பணித்திருக்கிறார். அது மட்டுமல்ல, ஐம்பத்தையாயிரம் ஏழை மாணவர்களுக்கு உதவித்தொகை வழங்கி இருக்கிறார். மூன்று லட்சம் பெண்களுக்கு உமன் எம்பவர்மெண்ட் என்கின்ற திட்டத்தின் கீழே அவர்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். இதுதான் இந்தியா முழுவதும், ஏன் உலகம் முழுவதுமே அம்மாவை கொண்டாடுவதற்கு இதுதான் காரணம். ஒரு சாதாரண விளிம்பு நிலை குடும்பத்திலே பிறந்து இந்த அளவிற்கு அம்மா உலகமே போற்றுகின்ற ஒரு அளவிலே இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். வாழும் தெய்வமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். எத்தனையோ மகான்கள் இந்த மண்ணிலே அவதரித்திருக்கிறார்கள். அவர்களெல்லாம்